இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நூட்கள் பறிக்கலாம்னு வந்திருக்கோம். பாருங்க, நாங்கள் நட்டோம். அது விதை வாங்கிட்டு வந்து பாருங்க, நல்ல விதை வாங்கிட்டு வந்து நட்டது. இங்கே பாருங்க,
இங்க பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குங்க.
பாருங்க, உரமெல்லாம் போட்டு நல்லா எப்படி இருக்குன்னு. கிழங்கு வெடிக்கவும் ஆரம்பிச்சிருச்சா, அதனால தான் பறிக்கிறோம். இந்த பாருங்க, இந்த பாருங்க, 3 கிழங்கு நல்லா பெருசாக வந்திருக்கு. இன்னைக்கு ஒரு குழம்புக்கு பொரியலுக்கு ஆயிடும். பறிக்கையில ரொம்ப பாருங்க ஜாலியாக இருக்குது. இது கீரை வந்து பொரியலுக்கும் கிழங்கு வந்து சாம்பாருக்கும் யூஸ் ஆகும், நல்லாயிருக்கும். சரி காய்ஸ், அடுத்து பாருங்க, நாங்களே நட்டு நாங்களே பறிச்சதுல ரொம்ப மகிழ்ச்சியாக அடைகிறோம். பாருங்க, இது பறிக்கையில சாம்பாரும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க. சரி காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் பாருங்க, நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு உறுதுணையாக இருங்க. Bye bye.
Bye bye.
Subscribe பண்ணவங்களுக்கு நன்றி.